நம்ம வீட்டு பாதையை காமிச்சு கொடுக்குதா. அதான் மழை பின்னை வந்து அட்டை கேரியோ கேரியோ அட்டை. இந்தாங்க கொடை இந்தாங்க. நான் நான் நனைஞ்சாலும் பரவாயில்ல தங்கம், நீ நனையாதடி.
கொடையை நீ கையில வச்சுக்கிட்டு உங்க அக்கறைக்கு
எங்க கொஞ்சம் காஞ்சிருந்துச்சுங்க. ரோட்டை பாருங்கங்க, எப்படிங்க எங்கள் வண்டி வரும். அட கடவுளே, நல்ல கால் நேற்று வந்து மிதிச்சு மிதிச்சு பார்த்ததுலே பகுதி. அம்மா அட்டையா என்னது இது?
அதெல்லாம் இல்லவா,
இல்லை இல்லை, ஐயோ அம்மா பயமாக இருக்குது, போங்க படக்கணும். இங்கே பாருங்க பாதையை பார்த்தீங்களா எப்படி இருக்கு. இந்த இடம் தாங்க கொஞ்சம் டேமேஜ். இங்கே தாங்க வண்டி வர்றது கொஞ்சம் ரிஸ்க்கு, மண்ணில் பதிஞ்சு நிற்கும். இந்த அது ரோடு, அது மெயின் ரோடு. அதுலேருந்து இந்த இந்த ரோடு தான் கொஞ்சம் ரொம்ப டேமேஜ் ஆகிப்போச்சு மழைக்கு. பார்த்தீங்களா? அதனால தான் போக முடியலை எங்களால். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா முத்து சொல்லுவாங்க, இன்றைக்கும் கேஸு குத்தி வரல அவளையே வண்டி எங்கிட்டு இங்கிட்டு புரிய.
இங்கிட்டு போல திரும்பி நின்ன நீ பாத்தில.
ஆ
அப்ப நமக்கு வந்து என்னைக்குமே இந்த வியூ தான் கேமராக்கு நல்லா இருக்கும். அதனால இப்படி திரும்பி நின்னுக்கிட்டேன்.
ஏன் அந்த சைடு சுளுக்கா?
இந்த சைடு சுளுக்கு கிடையாது, இந்த சைடு நமக்கு கேமராக்கு வியூஸ்க்கு நல்லாவே இருக்காது. அதனால இந்த பக்கம் திரும்பி நின்னு பார்த்துட்டு நீ எந்த பக்கம் பார்த்தாலும் நீ இதை இப்ப காலேஜ் பிள்ளை மாதிரி ஆயிட்டியே.
ஆ அப்போ நான் நான் எல்லா பக்கட்டும் சரியாக இருப்பேனே? ஐயோ அடங்குயா அடங்கு. இது வந்து இருடி தாங்க.
நம்ம இந்த பக்கம் போறோம் இப்ப. ம்
இது வந்து பத்தேரிக்கு போகிற மெயின் ரோடுங்க. ஃபஸ்ட்டாக பஸ் ஏற அதுக்கெல்லாம் போகிறதா இருந்தால் இந்த ரோட்டில் போவோம்.
ம் ம் ம்
இப்படியே காட்டை பக்கம் போகணும், ஃபாரஸ்ட்டை பார்த்து போகணும்னா இந்த பக்கம் போவோம்.
ம் ஆமா, நம்ம இப்ப காட்டு பக்கம் பார்த்து நம்ம ஊர்.
இதுதான் மெயின். இப்போ நம்ம பஸ்ஸில் பஸ்ஸை விட்டு இறங்கி ஆட்டோவில் வந்து இறங்குனா இங்கே தான் இறங்குவோம்.
ம்
இந்த இடத்துல இறங்கி இப்படியே நடந்து போயிடுவோம் நம்ம வீட்டுக்கு.
வீட்டை காமிச்சு
பார்த்தீங்களா? என்னடி கீழே குனிஞ்சு பார்க்குற நீ? கீழே குனிஞ்சாலே எனக்கு பயமாக இருக்குது.
இந்த அட்டை தான் இங்க பாரு
ஐயோ ஐயோ பிடிக்க எடுக்க. இங்கே பாருங்கங்க, நடந்து வந்ததுக்கே அட்டையை பாருங்கங்க. ஏ அம்மா பார்த்தீங்களா?
எப்படி ஏறுது பாத்தீங்களா? அந்த கையை நீட்டுற பக்கம் கையை பக்கம்லாம் திரும்புது.
ஐயோ நீ என் காலில் இதை புடி முத்த முத்த என் காலில் இருக்கான்னு பார்த்துக்கிற. எடுத்து போடு. ரோட்டில் மெயின் ரோட்டில் இப்படி பறக்குது பாருங்க. இங்கே இருங்க, தெரியுதா? இதை பிடிங்கங்க. எனக்கு இருக்குதாங்க.
உங்க கால்லெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இது யார ரொம்ப பிடிக்குமோ அவங்க கால்ல மட்டும்தான் ஏறுமா.
ம் நெசந்தே, உங்களை பிடிக்காதது யாராவது இருப்பாங்களா?
ஆமா, அதனால உன் கால்ல தான் ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லாத.
எங்க நான் வீடியோவுக்கு பேசுவேன், மொத்த பார்வை கீழே தான் இருக்கும். ஆமாம், நீங்கள் அங்கே பாருங்க, நம்ம ஃபாரஸ்ட் ஓரத்தில் அங்கே ஒரு ரிசோர்ட் வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த பில்டிங்க்கு அடுத்து ஜீப் இருக்கு பாருங்க.
ம் இந்த இப்ப இது எப்படி
சாமி
கீழே பார்த்துக்க, அட்டை இருக்கும்.
அந்த ஒரு ஜீப் இருக்கு பாருங்க, அந்த ஜீப்புக்கு பக்கத்துலேயே ரிசோர்ட்டு.
இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபாரஸ்ட்டுங்க. இந்த பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஜீப் இருக்குது பாருங்க. அந்த ஜீப்புக்கு அங்கிட்டு வந்து அந்த ரிசோர்ட்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஃபாரஸ்ட் பக்கத்தில். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டுங்க. இருங்க, யானை காடு தான் இது ஃபுல்லாக.
இதுக்கிடையில ஒரு வீடு தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த இந்த ஒரு வீடு இருக்குது. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஏரியாவெல்லாம் சுற்றி காமிச்சு வீடியோ போடுங்கண்ணா, அங்கனக்குள்ளே போய் சுற்றி காமிச்சு பேசுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
அப்படி இந்த ரோட்டுக்கு வாங்க.
அவங்க சொல்லியிருந்தாங்களா?
ஆமாம் சொன்னாங்க சொன்னாங்க.
ஓ ரைட் ரைட், சொன்னதுனால தான் வீடியோ.
சத்தியம் ஓன் சத்தியமாக சொன்னாங்கடி லூசு.
சரியா போய் அம்மா சத்தியம்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அந்த இந்த பாதையில் அட்டை அதிகமாக இருக்கும், பார்த்து வரணும்.
இந்த பாதையில் அட்டை இருக்குங்க. நல்ல மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, சரியான வழுக்கலாக இருக்கும்.
ம் ம்
நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இடம் இந்த இடம்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் இடம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இவர் இங்கே இடம் இருக்குது, விலை கம்மி, அங்கேயோட இங்கே கொஞ்சம் கம்மிங்க. அப்போ இங்கே பார்க்கணுன்னு சொன்னதுக்கு நான் ஓசியில் கொடுத்தா கூட வாங்க மாட்டேன்ட்டேன். ஏன்னா பயம், எப்போ இடியும் எப்போ பண்ணும்னு தெரியாது. ரெண்டாவது அட்டைக்கு எனக்கு ரொம்ப பயம். இப்போ நான் இல்லை நான் சொன்னது எங்கள் முத்துக்கிட்ட, ஓசியில் கொடுத்தா கூட இந்த இறக்கு முறக்கு கேள்வி கேட்குறதுல என்ன அப்படி வர வர ஆயிருக்கீங்க.
உனக்கு ஓசியில் தர்றாங்க என்ன? ஆ ம் <laughs> இல்லை, இதில் பாருங்க, இந்த ரோடு, இந்த ரோட்டில் தாங்க எவ்வளோ இறக்கணும்னு காமிக்க பாருங்க.
ஆ
அந்த ஃபாரஸ்ட் காமிச்சேன் பாருங்க. இந்த ஃபாரஸ்ட்ல இருந்து விறகு எடுத்துக்கிட்டு சாந்தா அவங்க அப்பா இந்த ரோட்டில் ஏறி வருவாருங்க. விறகு எடுத்து நாங்கள் முன்னாடி நாங்கள் இங்கே வந்த புதுசில் என்ன சாந்தா ஏத்தம் இந்த மலைக்கெல்லாம் இதில் அட்டையோடு வந்து வீட்டில் வந்து பார்த்தாராக்கு பயங்கர அட்டையாக இருக்கும்,
ம் சரியான ஏத்தம். அதுவும் இந்த மாதிரி மலைக்கு சொரிஞ்சு ரத்த கடா இருக்கும்.
வலிக்கு விழுந்துருவாங்க. அதுதான் மெயின். நாங்கள் வியாபார கட்டில் போகும்போதெல்லாம் இதெல்லாம் எத்தனை வட்டம் வலிக்கு வலிக்கு விழுந்துருக்கோம்.
இங்கனக்குள்ள ஒரு ஓடுட்ட வீடு இருந்துச்சு.
ம் அதெல்லாம் இடிச்சிட்டாங்க போல இருக்கு.
அங்கனக்குள்ள ஒரு ஓடிட்ட வீடு இருந்துச்சு, அது முடிஞ்சிருச்சுங்க. இங்கிருந்து அதெல்லாம் கோழிங்க.
ம் ஆ அதெல்லாம் அதை தான் அந்த ஃபாரஸ்ட் ஓரமாக இருக்கிற நம்ம ஆதிவாசி மக்கள் இருக்காங்க அந்த பக்கம்லாம்.
அந்த ஏத்தாப்புல தெரியுதா ஒரு இது வீடா இல்லை கோட்ரஸா?
இதில் பாருங்க, இது என்னன்னு கட்டுறாங்கன்னு தெரியல. ரொம்ப வருஷமாக கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன கட்டுறாங்கன்னே தெரியலை.
இந்த ஃபாரஸ்ட்டை பார்த்துட்டீல்ல, வாங்க நீ நம்ம அந்த பக்கத்து இருக்க ஃபாரஸ்ட்டை போய் பார்ப்போம்.
அந்த பக்கம் ஃபாரஸ்ட்டு பக்கத்துக்கு, அந்த ஃபாரஸ்ட்டு பக்கத்துலேயே தான் பசங்க விளாடுறாங்க டெய்லி போய் போய் கிரவுண்டு.
ம்
அந்த கிரவுண்டையும் பார்த்துருவோம் போ. அந்த கிரவுண்டு ஏற்கனவே இவங்க பார்த்த அனுபவம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
எதுலன்னு சொல்லு.
அந்த பாட்டில்
ம் ம் பார்த்தீங்களா, வீடு பக்கத்தில் பின்னாடி பெரிய காடு. இதுதான் சாந்தா.
நான் தே வாங்க.
<laughs> ம் இங்கே பார்த்தீங்கன்னா இதுதாங்க விளையாடுற கிரவுண்டு.
தாள் தாள் போட்டு நான் குழம்பு வச்சுருப்பேன் உங்களுக்கு. ஏற்கனவே சேம்போட தாளுன்னு சொல்லி சொல்லியிருப்பேன்.
ம்
இந்த பாருங்க, இப்போ அட்டை ஏறிதான் தெரியல. இந்த தாள் தான் அந்த தாள்.
எங்கே தைரியம் இருந்தால் பக்கத்தில் போ பார்ப்போம்.
<laughs> தைரியம் இருக்கு இருக்கு என்ன?
நான் போட்டின்னு வந்துட்டா பாம்பு கூட பயணமா பார்த்துருவேன். இங்க பாருங்க, இந்த இந்த தாளை தான் வெட்டி, அந்த கருப்பு தாள் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அந்த தாளை வெட்டி இலைய விட்டுட்டு அதை வச்சு குழம்பு வைப்பாங்கங்க, நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
வெப்பராளத்துக்கு போயிட்டு அட்டை கடிச்சிடாம, அட்டை கடிக்கிறது பெருசு இல்லைங்க, அதுக்கப்புறம் அரிக்குங்க.
அதுதான் பெரிய பாடுன்னு ராத்திரியெல்லாம் உட்காந்து பரட்டு பரட்டுன்னு சொரிஞ்சுக்கிட்டு.
பரட்டு பரட்டுன்னு பேய் சொறி என்ன சொரியுவேன், காலு வீங்கிரும் எனக்கெல்லாம்.
ம்
ம் வாங்க.
பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட்டுக்கு பக்கத்தில் தான் இங்கே பாருங்க தம்பியை விளாடுற கிரவுண்டு. நம்ம தம்பியை மட்டும் இல்லை, இந்த ஏரியா பசங்க எல்லாரும் விளாடுற கிரவுண்டு. என்ன மழை என்ன அட்டை என்ன வந்தாலும் அவங்க அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, அவங்க பாட்டுக்கு வந்து விளாண்டுக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் எப்படி மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம் சாந்தா மாதிரி.
அடாத மலையிலையும் விடாத வேலை.
அப்படியோ? சரி சரி போங்க. வரலையா? அட்டை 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 இப்போத்தான் சொன்னு போட்டினா பாம்பை கூட சமாளிப்பேன்னு, அதுக்குள்ளே அட்டைன்னு சொல்லியாச்சு. பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களாங்கிறீங்க, என்னத்தையா பார்க்க சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க, ஃபாரஸ்ட்டை தான் சொல்கிறேன். நீங்கள் இருக்கிறதே பெரிய காட்டுக்குள்ளே, ஆனால் டவுனு என்ன அன்னைக்கு வீடியோவில் டவுனை காட்டுறீங்க, நல்லா டவுனில் தான் இருந்தீங்க, இப்போ என்னடையா வெறும் காட்டை காட்டுறீங்கன்னு சொல்லிடாதீங்க. டவுனு வயநாடுன்னாலே அது ஒரு வனப்பகுதி தான். இந்த ரோடு ஞாபகம் இருக்கா? இந்த போகிற ஆளை ஞாபகம் இருக்கான்னு கேட்கல, இந்த ரோடு ஞாபகம் இருக்கா? இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்சல் சர்வீஸ் சென்டருங்க. பெரிய லோடு பார்சல்லாம் வரும். ஆனால் இதுக்கு மாடியில் தான் இவங்க யோகா போய்கிட்டு இருந்தது. இப்போ போகலை. என்ன ஏன் போகலை?
டைம் கிடைக்கல.
ஐயோ
ஏன்னா இங்கே வந்து ஆறு டு ஏழு மணி வரை தாங்க யோகா, ஒரு மணி நேரம்.
ம் ம்
அந்த ஏழரைக்கு தம்பி ஸ்கூலுக்கு போகிறனால நான் எந்திரிக்கிறது அஞ்சரைக்கு, அதுக்குள்ளே சோறு டிஃபன்லாம் பண்ணுறதுனால எனக்கு அந்த டைம் கரெக்டாக வரல. சரி ஜிம்முக்காவது போகலான்னா லேடிஸு டைம் வந்து பதினொன்று டு ஒரு மணி வரை. அப்போ எனக்கு பதினோரு மணி டு ஒரு மணி வரை போக முடியல. காரணம் என்னென்னா மழை இருந்துச்சு. அப்போ தான் நம்ம வீடியோ இதுக்கு எடுக்க முடியும் பாருங்கள். அதனால் அதுவும் போக முடியல.
ம்
என்ன செய்ய, சோம்பேறித்தனத்துக்கு எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கலாம்.
பேர் வச்சுக்கலாம். இருக்க இது அங்கே தெரியுது பாருங்க, அந்த அந்த பாருங்க, அந்த ஒரு நீல கலர் தார்பாய் தெரியுது பார்த்தீங்களா?
அந்த குவார்டர்ஸ்
அந்த தெரியுது பார்த்தீங்களா நீல கலர் தார்பாய் கோட்ரஸ். அதுதாங்க நாங்கள் ப முன்னாடி இருந்த கோட்ரஸ்ஸு. டிக்டாக்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கோட்ரஸ் தான் நாங்கள் முன்னாடி இருந்த கோட்ரஸ். ம் இந்த கோட்ரஸில் தாங்க நாங்கள் தங்கியிருந்தோம்.
அந்த ரெண்டாவது ரூமு,
ஆமாம், அந்த ப்ளூ கலரில் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரூமில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம்.
அந்த ரெண்டாவது ரூம்.
இப்போ வேறு யாரோ தங்கியிருக்காங்க, பூட்டி இருக்கு.
ம் பூட்டி இருக்கு. நம்ம தமிழ்காரங்கள் தான் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே. லாஸ்ட் வரைக்கும் நம்ம இந்த இந்த பழசு கடை வச்சுருக்காரு பாருங்க, காந்திராஜ். நிறையா வீடியோவில் பார்த்துருப்பீங்க காந்திராஜை.
வீடியோல பார்த்தாங்களா என்ன தெரியாது.
ஆமாம், நிறையா வீடியோ பார்த்துருப்பாங்க.
ஆனா நம்ம இடத்த பார்த்து நம்ம மேக்சிமம் வீடியோ எடுக்கிற நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க இடம் அவகதை அவகதே அந்த இடத்துக்காரர்.
ஆமாம், இந்தா அவரை தான் காய்ச்சி கொடுத்துருவோம். ஹாய் சொல்லுங்க காந்தி. அவர் ஒரு இடந்தேன், அவர் வீட்டு இடத்துல தான் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அங்கனக்குள்ள வீட்டுக்கு முன்னாடி.
ஆமா, அவங்கதே.
அவருடைய கடை தான் இது. அவருடைய கடை தான். அவர் திருநெல்வேலி தாங்க.
ஆமா, திருநெல்வேலி எந்த இடம்னா சங்கரன்கோயில்.
சங்கரன்கோயில். ம்
சங்கரன்கோயில். ஆஹ் நம்ம கோட்ரஸை கேட்டீங்க. இது என்ன இந்த
இது நம்ம வீடியோவில் நிறையா வந்திருக்காரு. ஆட்டோக்காரர் வந்திருப்பார் தெரியும் உங்களுக்கே.
அவர் வீடெல்லாம் இடிச்சிட்டாரு.
அவர் வீடெல்லாம் இடிச்சிட்டாரு. அந்த இடத்த இடிச்சிட்டு ஒரு இது மலைக்கு இடிஞ்சது இல்லைங்க, மலைக்கு முன்னாடி அவராகவே ஆள் வச்சு இடிச்சது இந்த வீட்டை. வியாபாரம் நிறைய தான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. விலையெல்லாம் கூட இருக்குன்னே, என்னென்ன வியாபாரத்துக்கு போவோம் வீட்டில் இருக்கிறீங்கன்னு முதலாளி சத்தம் போடுறாரு.
மலைக்கு வண்டியை கொண்டாந்து இங்கே நிப்பாட்டி இருந்தா நம்ம போயிருக்கலாங்க. இவர் இப்படி இறங்கி வந்து இறங்கி வந்து தான் எப்பவும் போன வருஷம் மலைக்கெல்லாம் எடுத்தாரு. இந்த வருஷம் அசால்ட்டா நிறுத்திட்டோம் வண்டியை. நிறுத்தினால இந்த வருஷம் மலைக்கு ஒரு ஒன்றரை மாசமா வீட்டிலேயே உட்காந்து தின்னாச்சு.
என்ன தெரிகிறது?
வெறும் மரமும் செடியா தெரிகிறது.
என்னம்மா இங்கிட்டு வா, மழை வருதா? கொடையை பிடிச்சிட்டு இங்கிட்டு வா. ம் இங்கே என்ன தெரியுது?
வெறும் மரம் செடியா தெரியுது.
செடியா தெரியுது. இதை காமிக்கிறதுக்கு தான் இங்கே இவ்வளோ தூரம் கூட்டு வந்தியா?
ஏங்க இதுவும் போரஸ்ட் தாங்க.
அங் பார், நாங்கள் இங்கே பாருங்க.
ஆனா போரஸ்ட்டை ஒட்டி ஃபுல்லா வீடு இருக்கு. இது மெயின் ரோடு.
ஆமாம், மெயின் ரோடுன்னா அது விநாயகா ஆஸ்பத்திரி ரோடு.
ஆ
இது பாருங்க, இதில் இதில் நேரம் வந்தாக்கா அது ஒரு சைடு ஃபுல்லாக காடு, ஒரு சைடு ஃபுல்லாக வீடு.
ஆமா, இங்க பாருங்க, இந்த சைடு ஃபுல்லா வீடு இருக்கும், அந்த சைடு ஃபுல்லா காடு இருக்கும்.
ம்
ரிசோர்ட் எல்லாம் இங்கே தாங்க இருக்கு. நிறைய ரிசோர்ட்டல் இருக்கு. இந்த அதெல்லாம் ரிசோர்ட்டு தான்.
அதான் அங்கே தெரியுது பாருங்க. நீ கொடையை வச்சு மறைச்சிக்கிட்டா எப்படி தெரியும்? அங்கே காமிக்கிறேன் வாங்க.
ஆ சரி வாங்க.
அதெல்லாம் ரிசோர்ட்டு தான். நீ நடக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா மயக்கிறியே தவளை கொட்டாயா. ஐயோ கருவாச்சி கருவாச்சி.
நான் கருவாச்சியா?
இல்லை இல்லை, ஐயோ இல்லைம்மா, நீ கருவாச்சியே இல்லைம்மா.
நல்லா பார்த்து சொல்லியா கருவாச்சியா?
பாருங்க, இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே அண்ணா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. எங்களுக்கு இப்போ அந்த பக்கத்தில் காடு இருக்குது, ஃபாரஸ்ட்டு தான். நைட்டெல்லாம் ஆனை சவுண்டெல்லாம் கேட்குங்க. ஆனை சவுண்டு, புலி சவுண்டு.
அதனால தானே சொல்றாங்க ஃபாரஸ்ட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் காலி பண்ணணும்னு எங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ம்
நாங்க காலி பண்ணுவோமான்னு சம்மணம் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கோம் எல்லாரும்.
அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். தெரியுங்க, இதெல்லாம் ரிசோர்ட்டுங்க.
இது ரிசோர்ட்டு தான். இது
உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருக்குது. இது மேலே அது ரோட்டோட என்ட்ரு. உள்ள ஒரு ஏக்கருக்கு தக்கன இருக்குது. இவங்க வந்தாங்கன்னா கார் பார்க்கிங் இதுதான், இப்படி சைட்லேயே நிறுத்திக்குவாங்க.
ம் இங்கே இருங்க. ஏய்யா காடுங்கிற இவ்வளோ பெரிய கட்டடம் இருக்குன்னு கேட்காதீங்க. இங்கே வீடும் இருக்குது, கட்டடம் இருக்குது, கோட்ரஸ் இருக்குது, காடும் இருக்குது.
இங்கே இருங்க, நம்மளாம் எங்கள் ரோட்டுக்கு இப்படி சொல்கிறோமே, இந்த இங்கே ஒரு ரோடு போகுதுங்க இந்த அந்த இறக்கத்தில்.
ம்
அந்த ரோட்டுக்கு கீழே வயல் வரைக்கும் வீடுக தான். இந்த சைடு இந்த சைடும்
அதெல்லாம் வியாபாரத்துக்கு போயிட்டு சாந்தாவும் நானும் சுமந்துக்கிட்டு வருவோமே.
ஏத்த ஏறுறவங்களுக்கு சாணி சந்தைக்கு போயிடும், அப்படி ஆயிரும்.
<laughs>
ஆனால் நம்ம ஒரு நாளைக்கு போயிட்டு வர்றதுக்கே அவ்வளோ கஷ்டமா இருக்கே.
ம்
அங்கே குடியிருக்கவங்களாம் ரெகுலராக டவுனுக்கு போகிறது வர்றதெல்லாம் அதில் தானே, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதும் அதில் தானே.
ம் ஆமாம்,
யோசிச்சு பாருங்க. அதை நினச்சிப்பேன் ஏத்த ஏறும்போது அந்த பிள்ளைங்களாம் எப்படி டெய்லி நடக்குதுன்னு. தனக்கு தனக்கு வந்து வேலை பார்க்கும்போது எல்லாம் கை வந்த கலை ஆயிரும்.
நினச்சிப்பீங்க என்ன? ம் ரோடை பார்த்தீங்களா? இந்த ரோட்டுக்கு கீழெல்லாம் வீடு இருக்குது. அந்த ஒத்தேடி ரோட்டில் போய் கீழே போய் வியாபாரம் வாங்கிக்கிட்டு இப்படியே மேலே வந்து இந்த இடத்துல சாக்கை வச்சுருவோம். வண்டியை தூக்கி வண்டியை எனக்குள்ள நிப்பாட்டிட்டு தான் போவோம். எடுத்துக்கிட்டு இப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு நேராக அங்கிட்டு போயிட வேண்டியதே. பார்த்துட்டீங்களாங்க? என்னம்மா கொடை மழை பெஞ்சு படுத்ததா?
மழை பெஞ்சப்ப எடுத்து இப்போ மழை நின்றுச்சுங்க. இனி எப்போ மடக்கின உடனே மழை வந்துருங்க. நான் இப்படியே இருக்கட்டும்.
ம் நீ என் கண்ணை குத்தி விட்றாத, கொடையை பக்கத்தில் கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு கொடையை கண்ணை குத்தி விட்றாத.
இல்லை கண்ணு கண்ணு தெரியாது, இப்படியே இருக்கட்டும். டீச்சர் அம்மா மாதிரி இருக்கேனா?
ஆமாம் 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 ஆமாம், நாட்டாமா படத்து டீச்சர் மாதிரி இருக்கிற. ஏன் டீச்சருக்கு என்ன குறை தெரியாம தான் கேட்குறேன்.
ரைட் ரைட்டு. நான் டீச்சருக்கு மட்டும் படிச்சிருந்தேனா இவரைய பார்த்துருப்பேன் அல்ல அப்
ம் ம் இது உண்மைதாம்மா. நீ டீச்சர் படுத்தா நீ செட்டுக்கே வந்திருக்க மாட்டியே.
இல்லை இல்லை அப்பவும் விதி இவருக்குத்தேன்னு இருந்தால் அதை யாராலையும் மாற்ற முடியாது. என்னங்க, எங்கே சுற்றியும் இங்கேதே மாட்டியிருப்பேன். சரி அது போட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் எல்லாரும் சுற்றி
நாங்கள் சுற்று வட்டாரத்து இடத்தெல்லாம் காமிங்க. நீங்கள் சுற்று வட்டாரத்தை காமிச்சாச்சு. அப்படி புரியுமா? நல்லா வெயிலுக்கு இல்லை.
ஆ
சுற்று வட்டாரத்தை எல்லா இடத்தையும் காமிச்சாச்சு. எங்கள் வீடை சுற்றி தான் காமிச்சிருக்கோம். நாங்கள் எவ்வளோ ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கோன்றதையும் உங்கள்கிட்ட காமிச்சிட்டோம். சாந்தா, இப்படி பார்க்கும்போது நான் ஷூட்டிங் நடிச்சேன்னா அந்த ஞாபகம் வந்துருச்சு சாந்தா.
ஆ ஆ ஆ
அங்கே ஒரு பையன் இப்படி தான் கொடை பிடிச்சிக்கிட்டே நின்னாப்புல. சரி ஓகே.
ஆ
ம் அந்த மாதிரி நாங்களும் சுற்றி எல்லா பக்கமும் காமிச்சாச்சு. நீங்களும் பார்த்துருந்துருப்பீங்க, அட்டையும் பார்த்துட்டீங்க. நானும் ஒரு நாளைக்கு என்னைக்காவது ஒரு நாளைக்கு வீட்டுக்கு நைட்லலாம் எந்திரிச்சு பார்க்கும்போது மானு, பன்னி, அந்த மாதிரி நிறைய மிருகங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கும். நான் எப்படியாச்சும் வீடியோ எடுக்கலாம் தேடி நான் கதவை திறந்து பார்த்துட்டு வெளில வந்துட்டு பார்க்குறதுக்குள்ளே ஓடி போயிருமுங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் அதையும் நான் எடுத்து காமிப்பேன் உங்களுக்கு, ஓகேவா?
எங்கள் வீட்டுக்கிட்ட வர்ற பன்னி வரும், நிறையா வரும்.
மிருகங்கள்
எங்கள் வீட்டு வாசலுக்கு வரும்.
வீட்டுக்குள்ள ஒரு பன்னி இருக்கு, அது வேற விஷயம். வெளியில வர்ற பன்னி
ஆமாம், பெரிய பெரிய பன்னியை தேடி இந்த சின்ன பன்னி போயிருக்கு. அதனால வீட்டுக்குள்ளதே இருப்பாங்க.
ஆமா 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 ஆமா
இந்த சின்ன பன்னியை போட்ட குட்டிகளும் வீட்டுக்குள்ளதே இருக்குதுங்க. அல்ல இல்லை.
காட்டு பன்னிலாம் வரும், நான் காமிக்கிறோம். ஓகேவா? நாங்களும் காமிக்கிறோம். சரி, இன்னைக்கு வீடியோ இதோட நிறுத்திக்குவோம்.
பார்த்துட்டீங்களா சுற்று வட்டாரம்? இதை நீங்கள் காமிக்க சொன்னீங்க, நான் காமிச்சிட்டோம். எப்படி இருக்குது என்னென்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்.